Sundar சியோட இயக்கத்துல நயன்தாராவோட நடிப்புல இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மூக்குத்தி அம்மன் பாகம் இரண்டு. ஸோ எல்லாருக்குமே தெரியும், பாகம் ஒன்று வந்து ஜே பாலாஜியோட இயக்கத்துல எடுக்கப்பட்ட திரைப்படம். அந்த திரைப்படம் வித்தியாசமா ஒரு கதைக்களத்தை தழுவி எடுக்கப்பட்டதால வெற்றி அடைஞ்சிச்சு. அந்த வெற்றியை தொடர்ந்து தான் மூக்குத்தி அம்மன் பாகம் இரண்டும் வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்ன, ஆர்ஜே பாலாஜி இல்ல, sundar c வந்துட்டு அதுக்கு மாறா படத்தை இயக்கிட்டு வராரு. sundar c கைக்கு இந்த படம் போனதுக்கு அப்புறம் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு அப்படின்றத தாண்டி எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு படத்து மேல. காரணம், ஒரு பேய் படம் எடுக்கிற நடிகர் சாமி படம் எடுக்கிறாரு. ஸோ கண்டிப்பா இதுல வந்துட்டு பேயை மிக்ஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து பொள்ளாச்சியில நடந்துட்டு இருக்கு அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல சூர்யா நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் கருப்பு அப்படின்ற டைட்டில்ல வந்துட்டு உருவாகிட்டு வருது. பல வருடங்கள் கழிச்சு trisha வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துல இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. ரீசெண்ட் டைம்ல தான் அனௌன்ஸ் பண்ணாங்க டைட்டில் பத்தியும். இந்த நிலையில படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களாம். ஆனா இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலையா. காரணம், ஓடிடி சைட்ல இருந்து எங்களுக்கு அப்டேட் இன்னும் கிடைக்கல. ஓடிடி சைட்ல இருந்து அப்டேட் கிடைச்சிட்டா நாங்க அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டுருவோம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது கூட போய் பார்த்தீங்கன்னா கிளிம்ஸ் வீடியோ வந்துட்டு வெளியிடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். சூர்யாவோட பிறந்த நாள் July twenty third. So twenty third அப்போ வந்துட்டு ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கான். இப்போ வந்துட்டு சிஜி அட் அதே மாதிரி விஎஃப்எக்ஸ் ஒர்க் எல்லாம் போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ என்ன மாதிரி திரைப்படத்தை நமக்கு கொடுக்க போறாரு rj balaji அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாழும்போதே கர்ணனா வாழக்கூடிய நிறைய கதாபாத்திரங்களை நம்ம பார்த்துருப்போம். மனுஷங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்றது வந்து இல்லாமையே போயிடுச்சு. எவன் கஷ்டப்பட்டா என்ன, நான் வாழ்ந்தா போதும் அப்படின்னு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதும் இந்த ஒரு சூழ்நிலையில கூட இன்னொரு மனுஷனுக்கு ஆபத்து, இன்னொரு மனுஷனுக்கு கஷ்டம் அப்படின்னும் போது நான் முதல் ஆளாக நிற்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சன் தான் நம்ம கேபிஒய் பாலா அப்படின்னு சொல்லலாம். ராகவா லாரன்ஸ் மாதிரியே தான் அவரும் கூட நிறைய ஏழைகளுக்கு உதவி பண்ணிட்டு வராரு. ஸோ அப்படி இருக்கும்போது கேபிஒய் பாலாவோட முதல் திரைப்படம் பத்தின அப்டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில பாலாவோட பிறந்த நாள் ஸ்பெஷலா படத்தோட டைட்டில் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரோட வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்டர்ல பாலாவோட லுக்கெல்லாம் இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு படம் வந்துட்டு பாலாவுக்கு வெற்றி படமா அமையணும் அப்படின்னு தான் ரசிகர்கள்லாம் எதிர்பார்ப்பாங்க. பாலாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.